மனம் கூசாமல், மனச்சாட்சி இல்லாமல் நேற்று தேமுதிக வந்து பார்த்தவுடன் மதிமுக வெளியேறும், அவர்கள் பிஜேபியோடு அதிமுகவோடு பேச்சை ஆரம்பித்து விட்டார்கள் என்று ஏதோ அவர்கள் பக்கத்திலே இருந்து லைட் பிடித்ததை போல, பக்கத்திலே இருந்து கேட்டதை போல, ஏன் இப்படி அபாண்டமான செய்திகளை ஒரு அரசியல் இயக்கத்தை குறிவைத்து தாக்குவதே உங்கள் மூல நோக்கமாக வைத்திருக்கிறீர்களே, என்ன கேடு உங்களுக்கு செய்தோம்? நான் தொடர்ந்து எல்லா கூட்டங்களிலும் பாரதிய ஜனதா கட்சியையும் இந்துத்துவ சக்திகளையும் மிக கடுமையாக தமிழ்நாட்டில் எவரும் விமர்சிக்காத அளவுக்கு நான் விமர்சித்து வருகிறேன். அதற்கான காரணங்களை சொல்லி வருகிறேன். ஆகவே அந்த நிலைப்பாட்டில் என்றைக்கும் மாறுதல் வராது. எந்த சூழ்நிலையிலும் எந்த காரணத்தை கொண்டும் இந்துத்துவ சக்திகளோடோ ஆர் எஸ் எஸ் பின்னணியில் இயங்குகின்ற பாரதிய ஜனதா கட்சியோடோ மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இம்மி அளவும் உடன்பாடோ தொடர்போ வைத்துக் கொள்ளாது.